காய்கறிகளில் carrot என்பது எல்லா நோய்களையும் குணப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கேரட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட் பீட்டா கரோட்டின் என்ற ஒரு சக்தி வாய்ந்த நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் ஒரு பொருள் அதிகமாக உள்ளது. இந்த நோய் எதிர்ப்பு சக்தியானது வைரஸ், பாக்டீரியா மற்றும் புற்றுநோய் வரை எதிர்த்து செயல்படும் திறமை வாய்ந்தது. கேரட்டில் உள்ள கரோட்டினால் உண்டான நோய் எதிர்ப்பு செல்கள் இரத்த வெள்ளை அணுக்களைப் போல் நோய் கிருமிகளை எதிர்த்து செயல்படுவதுடன் நோய் வராமல் பாதுகாக்கும் பணியையும் செய்வதாக பல சோதனைகளின் முடிவில் தெரிய வந்துள்ளது. ஒரு நாளைக்கு 5 முதல் 10 கேரட் சாப்பிட்டு வந்தால் சுமார் 50 மில்லிகிராம் முதல் 60 மில்லிகிராம் பீட்டா கரோட்டின் நம் உடலுக்கு கிடைக்கிறது. இவை நமக்கு போதுமானதாகும். கேரட் உட்கொள்வதை நிறுத்திவிட்டால் கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்குள் பீட்டா கரோட்டின் அளவு குறைந்துவிடும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைந்து நோய்க்கு ஆளாக நேரிடும். பீட்டா கரோட்டின் என்ற சக்தி பொருள் கேரட்டில் மட்டுமல்லாது பிற பழங்களிலும் ஓரளவுக்கு உள்ளது. மாம்பழம், பப்பாளி, ஆரஞ்சு, பூசணிக்காய், தர்பூசணி, கீரை வகைகள், வெண்ணெய், தயிர் மற்றும் கொழுப்பு நீக்கப்படாத பால் போன்றவற்றிலும் பீட்டா கரோட்டின் உள்ளது. இவை அனைத்திலும் இருப்பதை விட கேரட்டில் அதிகம் இந்த சக்தி உள்ளது. தினமும் கேரட் சாப்பிட்டு வர நோய் எதிர்ப்பு சக்தியை நாம் சுலபமாக பெற்று நோயின்றி வாழலாம்.